முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1670. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 25.04.2024 வியாழக்கிழமை. பேருலகம் ஞான ஆற்றல் பெற பிரணவ சித்திமிகு ஞானியாக சரவண சுடரேற்றி அருளுகின்ற சர்க்குருவே ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள் 25.4.2024 வியாழக்கிழமை. வரமாக ஆறுமுகன் யான் உன்னை வையகத்தில் முழுமைப்பட காத்து வருகின்றேன். வருகவே அரங்கன் நீ தருகின்ற தீட்சை வழி வையகத்தார்க்கு சக்தியாக மாறி அருளுகின்றேன். அருளவே அரங்கன் உந்தனுக்கு அனுதினம் ஆக்கம் கூட்டி ஆக்கை நலம் சர்வபலம் தந்து மீட்கின்றேன். மீட்கவே இந்த உலக மாற்றத்தை மண்ணுலகில் உன் மார்க்கம் கொண்டே திட்டமுடன் அற்புதம் பட நடத்த இருக்க தேசிகன் உன் தொண்டர்கட்கே இந்த வாய்ப்பை ஞானமாக வரமாக தந்து ஆறுமுகன் யான் வையகம் எங்கும் தர்மமாக வளம் வருகின்றேன். ஆகவே அரங்கன் தொண்டர் படைகள் அச்சமர தர்மத்தை தொடர்ந்து செய்து கொண்டு அப்பனே முருகனே அரங்கனே என ஆற்றல் பட ஜபதமங்கள் செய்து கொண்டு செய்து கொண்டு அரங்கன் பேரிலான தர்மத்தை சேவையாக செயலாக உலகெல்லாம் இயக்கி வர அவனியில் ஆறுமுகன் யான் அந்த தர்மத்தில் இறங்கி உலகமெங்கும் ஞான தலைமை உருவாக்கி அற்புதம் படைப்பேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.